திருச்சிற்றம்பலம்.
சம்பளம் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தேவன் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் போற்றார் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 9ஆம் திருமுறையாக
நாம் திருமுறை திருமாளிகை
திருமாளிகைத்தேவர் கோயில் சிதம்பரம் தில்லை
திருமாளிகை தேவர் அருளிய கோயில் திருவிசைப்பார் கோயில்
திருவிசைப்பா. இந்த திருவிசைப்பாவும் நம்ம பாடுவோம். பண் பஞ்சமம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேர. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் திருச்சி. ஒளி வளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
ஒன்று உலப்பிலா ஒன்றே உணர்வு தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்திக்கும் தேனே உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடும் ஆகுக வெளிவளர் கூத்து கொண்டனேன் விளம்புமாம் விளம்பே.
இடர்கெடுத்து என்னை ஆண்டு கொண்டு என்னுள் இருள் பிழம்பர எரிந்தெழுந்த சுடர்மணி விளக்கின் உள்ளொளி விளங்கும் தூய நல் சோதியுள் சோதி அடல் விடைப்பாகா அம்பல கூத்தா அயனொடு மால் அறியாமை படர் ஒளி பரப்பி பறந்து நின்றாயை தொண்டனேன் பணியுமா பணியே.
இடர்கெடுத்து என்னை ஆண்டு கொண்டு இருள் பிழம்புற எரிந்தெழுத்த உயர்நல் சோதியுன் விதி விடைபாக அம்பல கூத்தா அயனோடு மால யாமை பரப்பி பறந்து நின்றாயை கொண்டனேன் பணியுமா பணியே.
தற்பரம் பொருளே சசி கண்ட சிகண்டா சாம கண்டா அண்டவானா நற்பெரும் பொருளாய் உரை கலந்து உன்னை என்னுடைய நாவினால் நவில்வான் அற்பன் என் உள்ளத்து அளவிலா உன்னை தந்த பொன்னம்பலத்தான் ஆடி கற்பகமாய் உலகாய் அல்லை ஆணையை தொண்டனேன் கருதுமா கருதே.
ரம் ஏ சசிகண்ட சிகண்டா மகண்டா தவானா நற்பெரும் உரை கலந்து உன்னை என்னுடைய நாவி நவில்வான் பயன் உள்ளத்து அளவிலா உன்னை தந்த பொன்னம்பலத்து
பெருமையில் சீருமை பெண்ணோடு ஆனாய் என் பிறப்பிறப்பு அறுத்த பேரொளியே கருமையின் வெளியே கயல் கனல் இமவான் மகள் உமையவள்களை கண்ணே. அருமையின் மறை நான்கு ஓலமிட்டு அரற்றும் அப்பனே அம்பலத்து அமுதே. ஒரு மயில் பல புக்கு உருவி நின்றாயை தொண்டனேன் உரைக்குமார் உரையே. கோலமே மேலை வானவர் கோவே குணங்குறி இறந்ததோர் குணமே. காலமே கங்கை நாயகாயங்கள் கால கால காமநாசா. ஆலமே அமுது உண்டு அம்பலம் செம்பொன் கோயில் கொண்டு ஆடவல்லானே. ஞாலமே தமியின் நல் தவத்தாயை தொண்டனேன் நணுகுமா நணுகே. நீரணி பவள குன்றமே நின்ற நெற்றி கண் உடையதோர் நெருப்பே. வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மெருவில் வீரா. ஆரணி சடையம் அற்புத கூத்தா அம்பொன் செய் அம்பல தரசே. ஏரணி கொடியம் ஈசனே உன்னை தொண்டனேன் இசையுமாறு இசையே. திருச்சிற்றம்பலம். நம்ம திருமாளிகைத்தேவர் 11 பாடல்களை கொடுத்துருக்காரு. அருமையான பாடல். எப்போ தீபாரதனை பண்ணாலும் இந்த பாடல் பாடாமல் பண்ண மாட்டாங்க. இதை நீங்கள் மனப்பாட பகுதியாக வச்சுக்கணும்னு தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். இது 9ம்திருமுறை திருமாளிகைத்தேவர். இந்த ஈஸியாக நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம தீபார்த்தனை பண்ணும்போது பூஜை பண்ணும்போது பாடலாம். பாடணும்னு முடிஞ்சவங்க பாடுங்க. பாட சொல்லி உங்களை கட்டாயப்படுத்தலை, கேட்டாலே போதும். கேட்குறதே ஒரு 4 வாட்டி கேட்டிங்கன்னா புண்ணியம். ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடு அரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. இவ்வளோ அழகாக பாடுறார், எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க தில்லை நடராஜ பெருமானை. என்ன சொல்லி பாடணும், எப்படி பாடணும்னு நம்ம எப்படிலாம் நம்ம ஒன்றும் மெட்டெல்லாம் தேட வேண்டியதே இல்லை. அப்படி அருமையாக சொல்லும், அதுக்கு பாடுறதுக்கான இசையும் கொடுத்துருக்குறாங்க. பாட முடிஞ்சவங்க பாடுங்க, படிக்க முடிஞ்சவங்க படிங்க. இந்த நான் கொடுத்த புண்ணியம் இந்த நற்சொல்ல வாயால் பாடுறது, இந்த காது கொடுத்த புண்ணியம் சிவஞ்சொல்ல கேட்கறது, இந்த கண்ணு பயன் அவனை காண்றது, இதையெல்லாம் செய்யணும். இருகரம் கூப்பி வணங்கணும், அவனுடைய கோயிலை நாடி போகணும். இதெல்லாம் இறை வழிபாட்டில் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய ஒன்று. கோயிலுக்கு போகிறோம், யார் பாடுறது இது 9ஆம் திருமுறையில் யாரா பாடுறது அப்படின்னு வந்து பார்ப்பாரு. நம்ம ஒவ்வொன்றும் பாடும்போது இதெல்லாம் அவங்க பாடின ஐடி. அதாவது அவங்களுக்கு திரு ஞானசம்பந்தர் பாடினார், திருநாவுக்கரசர் பாடினார், சுந்தரர் பாடினார், இந்த மாதிரி 9 12 திருமுறைகள் இருக்குது அப்படின்னு சிவபெருமானுக்கு, ஏன்னா அவர் தானே படைச்சவர், எல்லாமே தெரியும். இந்த பாடலை யார் பாடுறா, இப்போ யார் பாடுறா அப்படின்னு வந்து பார்ப்பாரு.
கவனிப்பார்.
பார்ப்பாரா பார்க்க மாட்டாரா? நம்மளுடைய குரல் இந்த பிரபஞ்ச சக்தியை போய் சேரும். எப்பயோ போய் நெடுங்காலம் நம்மளுடைய குரல் ட்ராவல் ஆகி போகிறதுக்கே அவ்வளோ நாள் ஆகுது. அதனால தான் நம்மளுடைய பிரார்த்தனையும் லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் நான் நினைக்கிறது இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். ஆகையினால நம்ம பாடி இறைவனாண்ட பணியறதுக்கு இதெல்லாம் ஒரு அருமையான வழி. இதெல்லாம் தேடி வச்சுட்டு போயிருக்காங்க. நாம் ஒன்றும் புதுசாக எழுத போகிறதில்ல.
9ஆம் திருமுறை.
இதெல்லாம் பாடி வணங்குங்க, கேளுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
அதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.